வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்றம் rahul காந்தியை பார்த்து உண்மையான இந்தியராக இருந்திருந்தீங்கன்னா இப்படி பேசியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக கேள்வி கேட்டிருக்காங்க. இது இப்போ ஒட்டுமொத்த இந்திய கூட்டணி மத்தியில் பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. பிரியங்கா காந்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, court cannot say such a thing, true Indian யாரு யார் இல்லை அப்படிங்கிறத கோர்ட்டு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதில் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் பின்னணி என்ன நேற்றே நான் சொல்லியிருந்தேன். ஆர்மிக்கு எதிராக rahul காந்தி பேசியிருக்காரு, rahul காந்தியுடைய பேச்சு ராணுவத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு டிஃபமேஷன் கேஸ் போடப்பட்டிருக்கு. 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்திய பகுதியை சீனா வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க மோடி பீரியட்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது ராணுவத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி தானே. ஏன்னா எல்லையில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடத்த கூட நாங்கள் மற்ற நாடுகளுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம இந்திய ராணுவம் கடுமையான மழை, கடுமையான பனி, வெயிலில் வந்து எல்லையில் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஆனால் பாலிடிக்ஸுக்காக 2000 ஸ்கொயர் கிலோமீட்டரை சீனா ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது தப்பு தானே. அப்படி ஆக்குபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். ஆதாரத்தை கொடுக்காம சும்மா ஒரு அரசியலுக்காக இப்படி வாய் வழியில் பேசுறது டெஃபினட்டாக வந்து சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது. அதுவும் ஒரு மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பான பதவி, அந்த பதவியில் இருந்துட்டு இப்படி ஆதாரம் இல்லாமல் பேசலாமா அப்படிங்கிறதான் கோர்ட்டுடைய கோபம். சரி, இந்த ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்கு, இந்த ஒரு விமர்சனம் இருக்குன்னா மக்களவையில் எழுப்பியிருக்கலாம்ல. மக்களவையில் இது மாதிரி ஏதாவது rahul காந்தி பேசியிருந்தாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆதாரத்தோட எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். மக்களவையில் பேசாமல் சோசியல் மீடியாவில் பதிவு போடுறது, 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலத்தை காணோம், சைனா ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பதிவு போடுறது. இதனால தான் கோர்ட்டு டென்ஷன் ஆகி ஏன் ராணுவத்தை கொச்சைப்படுத்துறீங்க, உண்மையான இந்தியராக இருந்திருந்தீங்கன்னா இப்படி பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு உச்ச நீதிமன்றம் அதிரடியாக கேள்வி எழுப்ப இது இப்போ ஒட்டுமொத்த காங்கிரஸ் மத்தியில் பெரிய கோபத்தையும் கதறலையும் ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸுடைய பீரியடில் தான் இந்தியாவுடைய நிலப்பகுதி எவ்வளவோ ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலப்பகுதியெல்லாம் வெளிநாடுகளுக்கு போணுச்சு. உதாரணத்துக்கு அக்ஷய் சின் அப்படிங்கிற ஒரு பகுதி 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அதனுடைய பரப்பளவு. இப்போ அது சீனாவுடைய ஆக்குப்பையில் இருக்கு. யாருடைய பீரியடில் அது சீனாவுடைய ஆக்குப்பை கண்ட்ரோலுக்கு போணுச்சு? காங்கிரஸுடைய பீரியடில். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அதனுடைய பரப்பளவு எவ்வளோ தெரியுமா? எவ்வளோனா 78,000 ஸ்கொயர் கிலோமீட்டர். அதுவும் காங்கிரஸுடைய பீரியடில் சென்டரில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் அது போணுச்சு. பாகிஸ்தான் ஆக்குப்பை பண்ண நிலைமை வந்துச்சு. 1971 போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் 93,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் சரணடைஞ்சாங்கல்ல, அவங்க பிரிசனர்ஸ் ஆஃப் வார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கள எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணாங்க இந்திரா காந்தி அவர்கள். அந்த 93,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நம்ம கையில் இருக்காங்க. அவங்கள வச்சு நம்ம என்னென்னமோ சாதிச்சிருக்கலாம், நம்மளுடைய நிலத்தெல்லாம் திரும்பி மீட்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் அவங்கள அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இது மாதிரி பல வரலாற்று பிழைகளை செஞ்சுட்டு பிஓகே இஷ்யூவை ஐநா சபைக்கு கொண்டு போனாங்க காங்கிரஸ். அப்படி கொண்டு போகாமல் இருந்திருந்தாலே இந்நேரம் சொல்யூஷன் கிடச்சிருக்கும். இது மாதிரி ஊதி ஊதி பெருசாக்கி இப்போ நம்மளுடைய எவ்வளவோ ஆயிரம் கிட்டத்தட்ட லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலங்கள் வெளிநாடுகள் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டு 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலத்தை மோடி கவர்மெண்ட்ல சீனா ஆக்குப்பை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன் வச்சா சும்மா விடுவாங்களா நீதிபதிகள்? அதனால தான் உண்மையான இந்தியராக இங்கே இருந்திருந்தீங்கன்னா இப்படி பேசியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேட்டதுக்கான காரணம் இதுதான். நீதிபதிக்கும் அவ்வளோ கோபம் வந்திருக்கும்ல அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நிரஞ்சன் குமார் இருக்கார்ல பத்திரிகையாளர், அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, அரசியல்வாதிகள் நீதிபதிகள் ஆவது ஆபத்தான். எப்படி பொலிட்டீஷியன்ஸு ஜட்ஜஸ் ஆகிறது ஆபத்து, ஆனால் ஜட்ஜஸ் பொலிட்டீஷியன்ஸ் ஆகிறது பேராபத்து அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களை மாதிரி நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறது அது அதை விட பெரிய பேராபத்து அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிரஞ்சன் குமாருக்கு செக்கு வைக்கிறாங்க பாஜகவினர். இதையும் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீதிபதிகள் அரசியல்வாதி ஆகிறது பேராபத்து, அரசியல்வாதிகள் நீதிபதி ஆகிறது ஆபத்துன்னு போட்டிருக்கீங்களே. ரத்தினவேல் பாண்டியன் அப்படிங்கிற திமுக நிர்வாகி ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி ஆயிருக்காரா இல்லையா, எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டும் சில அட்வைஸை போடுறாங்க. சரி, ஓகே. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ரொம்ப ஒரு பரபரப்பாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமா, இடையில ஒரு காமெடியை பார்க்கலாம். என்னன்னா, இந்தியா இங்கிலாந்து இடையேயான டெஸ்ட் போட்டியில் இந்தியா ஜெயிச்சிருச்சு 2-2 அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு சீரீஸ் பார்த்தீங்கன்னா ட்ரா ஆயிருக்கு. இதில் விஷயம் என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பதிவு போடுற மாதிரி சில பேர் ஒரு மீமை ஷேர் பண்ணுறாங்க. I am proud to announce that I personally convinced both India and England to agree on a 2-2 draw in the test series. A high voltage battle ends in peace, all thanks to me. Some say I even deserve Nobel Prize for peace அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு மீமை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் தான் பர்சனலாக இந்தியாவையும் இங்கிலாந்தையும் கன்வின்ஸ் பண்ணேன். கன்வின்ஸ் பண்ணி 2-2 அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் மேட்ச்சு ட்ரா ஆக வச்சது நான் தான். இதனால அமைதி கிடச்சிருக்கு, ரொம்ப ஒரு பெரிய சண்டை அமைதியாக முடிஞ்சிருக்கு, இதுக்காக எனக்கு நானே thanks சொல்லிக்கிறேன், இதுக்கு சில பேர் வந்து எனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை கலாய்க்கிற மாதிரி ஒரு மீம் ஒன்று வெளிவந்திருக்கு. ஆமாம், உலகத்தில் எந்த மூலையில் சண்டை நடந்தாலும் நான் தான் அதை தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்டிகிட்டே திரியிறாருல, அதுக்கு தான் அவர் கலாய்க்கிற மாதிரியான இந்த மீமு வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.